வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு உயிர் மீனுங்க, நாட்டு மீன். இது வீராணம் ஏரியில் பிடிச்ச உயிர் மீன் வாங்கி குழம்பு வச்சு வறுத்துருக்கேங்க. நம்ம கடல் மீன் சாப்பிட்றத விட இந்த நாட்டு மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆறு, ஏரி, குளத்துல எல்லாம் பிடிக்கிறது. இந்த மீன் பேர் வந்து சிலேப்பின்னு சொல்லுவாங்கங்க. பாருங்கள், நான் உயிர் மீனாக காமிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அங்கேயே பிடிச்சி நறுக்கி சுத்தம் பண்ணி வந்தங்காட்டிக்கு என்னால் உயிர் மீனாக காமிக்க முடியல. இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிறது குழம்புக்குங்க. மீன் குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பேசினில் வச்சுருக்கிற மீனெல்லாம் சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதெல்லாம் வறுக்கிறதுக்குங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கடல் மீனை விட இந்த நாட்டு மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஆறு, ஏரி, குளம் இதிலெல்லாம் பிடிக்கிறது. இது வீராணம் ஏரியில் பிடிச்ச அந்த மீனை செய்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில். வாங்க பாருங்கள், ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். 2-3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு மண்பானை வச்சாச்சுங்க சட்டியை. அதில் வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி அது காஞ்சதும் வெந்தயம் போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகா கிள்ளி போட்டுட்டேங்க. கருவேப்பிலையும் போட்டுடுங்க. நல்லா இந்த வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த பக்கம் பானையில் சாதம் வெந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம இப்போ குழம்ப பார்த்துக்கலாம், சரிங்களா? அதான் நல்லா வெங்காயம் வதங்கினதும் இந்த 3 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கி வந்ததும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5-6 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க நல்லா. ஏன்னா இதுக்கு வந்துட்டு மீன் நிறையா இருக்குது கொஞ்சம், அதனால் மிளகாத்தூள் அதிகமாகவே போட்டுக்கலாங்க. நல்லா ஸ்கூப்பாக ஒரு 6-7 ஸ்பூன் போட்டேங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு இப்போ இந்த தூள் போடும்போது தீயை சிம்மில் வச்சுடுங்க. ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க, கருகிடும். தீயை குறைச்சி வச்சுட்டு அந்த எண்ணெயிலே அப்படியே அந்த மிளகாத்தூளை வதக்கி விடுங்க. நல்லா கருகாமல் வதக்கி விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி வதக்கி விடும்போது நல்லா கலர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தாங்க. அந்த மிளகாத்தூள் வாசமும் சீக்கிரம் இதாகிடும். இதுக்கு வந்து நல்லா பெரிய நெல்லிக்காய், இது சாரி பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை தான் இப்போ ஊற்றி அப்படியே கலக்கி விடலாம். ஒன்றா ஊற்றாமல் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி வதங்கினதோட அப்படியே நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே ஊற்றிடலாங்க. எல்லாமே ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த அளவு உங்களுக்கு நிறையா வேணுமா கொஞ்சமாக வேணுமா அது வந்து நம்மளோட சாய்ஸுங்க. நிறையா ஊற்றி இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நான் கொஞ்சம் நிறையாவே ஊற்றுறேங்க, மீன் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு, சரிங்களா. இது வந்து ஒரு 3-3.5 கிலோ மீனுங்க இது வாங்கினது. அந்த இது க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கம்மியாக தானே வரும் வெயிட்டு, அதாங்க. அதில் பெரிய பீஸெல்லாம் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு சின்ன பீஸெல்லாம் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சுங்க.
இப்போ இந்த அளவு தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. போட்டு இப்போ இதை நல்லா கொதிக்கட்டுங்க ஒரு பக்கம். இப்போ நம்ம வறுக்கிற மீன் பெசரி வச்சிடலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தாங்க, வேறு எதுவும் இல்லைங்க, அதவே போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி குழம்புக்கு கரைச்சதுல கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த புளி தண்ணி இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா பெசரி விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டுங்க. ஏன்னா இது நல்லா வந்து அந்த மீனில் ஒட்டுறதுக்காகங்க, இந்த மசாலா இதெல்லாம் ஒட்டுறதுக்கு. இந்த புளி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 2 கரண்டிக்கு, அதை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா பெசரி அமுத்தி மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. ஊறுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வறுக்கிறதுக்கு எந்த அளவு ஊற வைக்கிறோமோ அந்த அளவு டேஸ்ட்டு. மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ இந்த குழம்ப பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சு பாருங்கள். பானை நிறையா இருந்ததில் அரை பானைக்கு வந்துச்சு பாருங்கள். அப்படியே நல்லா கொதிச்சு குழம்பு. இந்த இடத்துல வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்குங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இருக்கிற மீன் எல்லாத்தையும் போட்டு அப்படியே லேசாக அமுத்தி விட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க, போதும். நல்லா கொதிச்சு மீனும் வெந்துடும், மீன்லேயும் உப்பு காரம் நல்லா இறங்கிடும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க நம்மளுக்கு. பாருங்கள், மீன் சூப்பராக வெந்திருக்குதுங்க. ஆமாம், அவ்வளோ இந்த மாரி நாட்டு மீன் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கடல் மீனை தேடவே மாட்டீங்கங்க, இந்த நாட்டு மீனை தான் கேட்பீங்க. என் பெரிய பொண்ணுக்கு ஹாஸ்டல்லேருந்து வந்தங்காட்டிக்கு தான் இந்த மீன் கொண்டு வர சொல்லி நான் செஞ்சேன். இப்போ வறுக்கிற மீன் வறுக்கலாங்க. பாருங்கள், ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு இது வந்து நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு மீனை எடுத்து ஒன்று ஒன்றா அடுக்கி விட்டுடுங்க. நான் ஒரு 3 பீஸ் 4 பீஸாக தான் போட்டு போட்டு வறுக்க போகிறேன். ஏன்னா எண்ணெயும் வேஸ்ட் பண்ண வேண்டாம்ல நிறையா. அதனால் இப்படியே வச்சு பொறுமையாக பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துட்டோன்னு வைங்களேன், நல்லா இருக்குங்க. சீக்கிரமாகவும் மீனை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் வெந்துருங்க. அப்படியே பெரட்டி விட்டு எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த நாட்டு மீனும். ஒரு தடவை இந்த மீனை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா திரும்ப இந்த மீன் கேட்டு வாங்குவீங்கங்க. ஆமாம், என் பொண்ணுக்கு இந்த மீன் 2 பேருக்குமே சிலேபி மீன்னா ரொம்ப பிடிக்கும். கடல் மீன்லேயும் ஜிலேபி மீன் ஒன்று இருக்குது, இது நாட்டு மீன் சிலேபின்னு சொல்லுவாங்க. வாங்க, இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம், குழம்பு, மீன் குழம்பு போட்டு மீன் போட்டாச்சுங்க. வறுத்த மீனும் எடுத்து வச்சாச்சுங்க. ரெடியாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் செய்கிற அன்றைக்கி வறுத்த மீன் சாப்பிட்டுக்குவாங்கங்க. குழம்பு மீன் எடுத்துக்க மாட்டாங்க, அது மறுநாள் தான் எடுத்துக்குவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you viewers.